சிறப்புரிவார் ஓங்குவிக்கும் சீரோங்கும் கழல் வெல்க ஈசன் அடி போற்றி. போற இப்படிதான் பேசணும். கண்ணே அமுதே கனியே அமுதேன்னு சொல்றோம்ல. ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, என் சேவடி போற்றி, நேயத்து நின்ற நரனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி,
சீரா பெருந்துறை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, என் சிந்தையுள் நின்ற
உட்காந்து ஆராத இன்பம் அருளுமலை போற்றி.
அருளும் மலை போற்றி.
டைம் ஆயிடுச்சு, இது போனா இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். அருளுமலை ஆராத இன்பம்.
அதாவது வீட்டுல எத்தனை பேர் வீட்டுல பட்டு புடவை வச்சிருக்கீங்க? ஒரிஜினல் பட்டு புடவை, பட்டு புடவை தான், அதுதான் பட்டு புடவை தான். ஒரிஜினல் பட்டு புடவை எத்தனை பேர் வீட்டுல வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். யாராச்சும் ஒருத்தவங்க இந்த ஒரிஜினல் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்.
அம்மா தாயே நாராயணா.
20,000 ரூபாய் புடவைலாம் அது பட்டு புடவை இல்லை, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்.
70,000 80,000 1 லட்சத்துக்கு மேலதான் உண்மையான பட்டு.
யார் வீட்டுல இருக்கு? யாருக்கு பட்டு இருக்கு? பாட்டி வீட்டு பாட்டி தான், அம்மாவோட அதுதான். அப்ப அதுதான் இதுதான். இப்ப நம்மகிட்ட அங்க இல்ல, நம்மகிட்ட இப்ப இல்ல, ஆனா இப்ப நம்மகிட்ட இருக்கு.
எல்லாரும் தொட்டு வாங்கி வாங்கியிருக்கிறீங்க.
இதெல்லாம் வந்து லட்சுமியோடையது. இதெல்லாம் வந்து யாருடையது? யாருடைய பொருள் இதெல்லாம்? நம்ம எதுக்காக வந்திருக்கோம்? புரியுதுங்களா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் உண்டு.
ஒருவருடைய எச்சம் ஒருவருடைய உயர்ந்த மதியம் கிடையாது.
ஆனா நீங்க வாங்கி கொள்ளக்கூடிய விதத்தில் இருக்கு. சரிங்களா? இப்ப பூர்ணாகுதி கொடுக்குறோம். அதாவது அம்பாளுக்கு, சித்த பெருமான்களுக்கு நம்ம வந்து நாடி சக்தின்னு சொல்லுவாங்க. அது நாடி சக்திங்கிறது உயிர் ஊட்டல். இது வரைக்கும் நம்ம தேவதையா சிலையா உட்காந்துருக்கு, இது மட்டும் நம்ம பேசணும். அந்த பேசுறதுக்கு என்ன வேலை? இதுதான். அப்ப அதோட சேர்ந்து லட்சுமியும் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். மொத்தமா நம்ம அவங்ககிட்ட இருந்து வாங்குவோம். எப்படி வாங்குவீங்க? எப்படி வாங்குவீங்க? நான் கொடுக்குறோம். ஆச்சாரியர்கள் நாங்க குருமார்கள் நாங்க இப்ப ஆவாகனத்தை நாங்க கொடுத்துட்றோம், அக்னிக்கு இரையாக்கிறோம்.
கொடுக்குறோம். நீங்க எப்படி வாங்கணும்?
மூச்சு மூச்சு.
நீங்க எப்படி வாங்கணும்? எடுக்கணும், உள்ளன்போடு அதை வாங்கிக்கணும். அது சிவனை தான் நம்ம கும்பிடணும், சித்த பெருமான்களை தான் நம்ம கூப்பிடணும்னு ஒண்ணும் இல்லை. உங்களுடைய தாத்தாவை கூப்பிடுங்க, உங்களுடைய குலதெய்வதையை கூப்பிடுங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னாக்க இந்த இடத்துல நீங்க வர முடியாது. யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பிரார்த்தனை ஸ்தலத்துக்கு போகும்போது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பர்மிஷன் வேணும், உங்களுடைய முன்னோர்களுடைய அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் இருந்தாதான் அந்த இடத்துக்கு போக முடியும். நான் போறேங்கிறதெல்லாம் அதெல்லாம் சாத்தியமில்லாதது ஒன்று. சரிங்களா? ஏன்னா வெளி வேஷத்துக்காக போலாமே தவிர உள்ள.